கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கீதா கிட்ட கேட்குறாங்க. நானா சார், நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு கேட்குறாங்க கீதா. தீபா மாதிரியே நடிக்க முடியுமாங்கிறாங்க. சார் நான் வாய்ஸ் கூட கேட்டது இல்லைங்கிறாங்க. அவங்க வாய்ஸை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி பேசுங்க. புடவையை மாற்றிக்கோங்க, தீபாவோட புடவையை கட்டிக்கிட்டு தீபா மாதிரியே பேசுங்க. அதுக்கப்புறமா அங்கே என்ன நடந்ததுங்கிறத ஐஸ்வர்யா அண்ணி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க கார்த்தி. சார் நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் கீதாங்கிறத மறந்துட்டு தீபான்னு நினச்சி பேசுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க கார்த்தி. அப்படின்னா சரி சார், நீங்கள் சொல்லுங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் அதே மாதிரி செய்கிறேன் சார். ஆனால் எனக்கு ஆரம்பத்திலிருந்து ஐஸ்வர்யா மேலே டவுட் இருந்துக்கிட்டே தான் சார் இருக்குது. மொத மொத அவங்க என்னை பார்க்கும்போது முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னை கண்டா சில நேரம் பயந்த மாதிரியும் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ என்னை கண்டா வெறுப்பாக பார்க்குறாங்க. அவங்க எப்போவுமே என்கிட்ட ஒரு மாதிரியாக தான் சார் நடந்துக்கிறாங்கங்கிறாங்க. அதுதாங்க எனக்கும் டவுட்டாக இருக்குது. அந்த மலை உச்சியில் ரம்யா, ரியா, தீபா, ஐஸ்வர்யா இவங்க 4 பேர் தான் இருந்திருக்காங்க. ரம்யா என்னன்னாங்கன்னு தெரியல. ரியா அந்த இடத்துலயே இறந்துட்டாங்க. தீபாவுக்கு இப்போ அடிபட்டு கான்சியஸ்னஸ் இல்லாமல் இருக்காங்க. ஐஸ்வர்யா அன்னைக்கு மட்டும்தான் அங்கே என்ன நடந்ததுங்கிறதே தெரியும். அவங்க உண்மையை சொன்னால் மட்டும்தான் அங்கே என்ன நடந்தது, தீபாவுக்கு என்ன ஆச்சுங்கிறதே நம்மளுக்கு தெரிய வரும். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தீபாவாக நடித்து ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் தீபாவாகவே நடிக்கிறேங்கிறாங்க கீதா. சரி அப்படின்னா தீபாவோட புடவையெல்லாம் அங்கே இருக்குது, தீபாவோட குரல் இதோ நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நல்லா வாய்ஸ் ரெக்கார்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட குரலை கீதா கேட்டுக்கிறாங்க. சரி சார், நான் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையில அடிபட்டிருக்கு, அதனால நிச்சயமாக அவங்களுக்கு தலையில் கட்டு போட்டிருப்பாங்க, நீங்கள் தலையில் கட்டு போட்டுக்கோங்க, தீபாவோட புடவை திங்ஸ் இதெல்லாம் எடுத்து மாற்றி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கீதாவும் தீபா மாதிரியே ஜடையெல்லாம் போட்டு அவங்க கட்டிக்கிற புடவை மாதிரி நீட்டாக கட்டி தீபா மாதிரியே எல்லார்கிட்டையும் எப்படி உரிமையோடு பேசணுமோ அந்த மாதிரி அத்தை அக்கா அப்படி சொல்லி கொடுத்து தீபா பேசுகிற மாதிரி தயங்கி தயங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க கீதா. தீபா மாதிரியே இப்போ பேசுகிறீங்க, அதே மாதிரி தீபா மாதிரி மெதுவாக நடந்து வாங்க, நான் கீழே போய் அம்மா கிட்ட சொல்லிவிட்டு நான் கிளம்பி போகிறேன், பின்னாடியே யாருக்கும் தெரியாமல் நீங்களும் வந்து காரில் உட்காந்துக்கங்க, அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் சேர்ந்து வந்து நம்ம ட்ராமாவை ஆரம்பிக்கலான்னு கார்த்தி சொல்லிடுறாங்க. கீதாவும் சரிங்கங்கிறாங்க. கார்த்தி குடு குடு குடுன்னு வேகமாக வர்றாங்க. வந்ததும் அம்மா அம்மா அம்மான்னு சத்தம் போடுறாங்க. என்னப்பா என்ன கார்த்தி அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அம்மா ஒரு முக்கியமான விஷயமா எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, தீபா கிடச்சிட்டாங்கன்னு தகவல் வந்திருக்குமா, நான் போய் பார்த்துட்டு தீபாவை கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க. அப்படியாப்பா, சீக்கிரமாக கூட்டிகிட்டு வா, எனக்கு ரொம்ப பார்க்கணுன்னு ஆவலாகவும் சந்தோஷமாகவும் இருக்குப்பா, சீக்கிரமாக என் மருமகளை கூட்டிகிட்டு வாப்பாங்கிறாங்க நாச்சியா. கார்த்தி எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கமாக ஐஸ்வர்யாவுக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. என்னது யாரோ தகவல் கொடுத்துட்டாங்க போல இருக்கே, உங்க என்ன தூங்கிட்டு இருக்கானா, சரியான ரவுடி, நான் அரசியல்வாதி, என்ன தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படி இப்படின்னு வெறும் பேச்சு தானா, சாதாரண ஒரு சக்தி கிட்ட இருந்து தீபாவை கூட கடத்தி இவன் கொண்டு போக முடியாத ஒரு ரவுடி, இவனெல்லாம் ஒரு ஆளா, இவன் கூட சேர்ந்து நாமளும் சேர்ந்து எல்லா பக்கமும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணணுமே, இப்போ எப்படி நழுவ விட்டான்னு தெரியலையே, இப்போ தீபாவை கார்த்தி கூட்டிட்டு வந்தா எல்லா குட்டும் உடஞ்சது, நான் இனிமே இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, சத்தியமா இந்த அருண் என்ன தண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவான், என்ன பண்றதுன்னு அப்படியே தவச்சுக்கிட்டு நிற்கிறாங்க ஐஸ்வர்யா. மீனாட்சி ஒரு வகையில சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இவ்வளவு நாளைக்கு அப்புறமா எப்படியோ தீபா கிடைச்சிட்டா, ச்சே, நம்ம கஷ்டப்பட்ட அளவுக்கு வீண் போகவே இல்லை.
சபாவில்
தீபாவை பாட வைக்கிறேங்கிற முயற்சி எடுத்ததுனால இப்போ எப்படியோ யாரோ நல்லவங்க மூலமாக இப்போ தீபா நம்ம வீடு வந்து சேரப்போறா. இனிமே அக்கா அக்கான்னு வாய் நம்ம கூப்பிடுவா. இவ்வளோ தீபாவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, தீபா எப்படி இருக்காளோ, இப்போ எப்படி வரப்போறாளோ அப்படின்னு ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க மீனாட்சி.
இவ்வளவு நாளாக
அபிராமி தீபா மேலே ரொம்ப இரக்கமாக இருக்கிறாங்க. பாவம் தீபா இந்த சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டங்களை தான் அவ்வளோ அனுபவிப்பா.
எப்படியோ
நல்லபடியாக தீபா நம்ம வீட்டில் வந்து குடும்பத்தோடு சேர்ந்துட்டானா அதுக்கப்புறமா கார்த்தி தீபா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத நம்ம பார்த்தா போதும்.
கார்த்தி
நம்ம கண்ணை தடவை தீபா கழுத்தில் இந்த தாலியை கட்டிட்டானா அதுக்கப்புறம் நம்ம ஆசைகளெல்லாம் நிறைவேறின மாதிரி நினச்சிட்டு இருக்கா அபிராமி அம்மா. கார்த்தி இதா வரேன்னு சொல்லிட்டு போனானே, இன்னும் காணுமே காணுமேன்னு குடும்பத்தில் எல்லாரும் ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க. கார்த்தியோட கார் வந்து நிற்கிது. காரை விட்டு கார்த்தியும் தீபாவும் இறங்குறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அச்சச்சோ தீபா தான் வந்துட்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லாரும்
முகத்துல சந்தோஷமா அப்பா பல கஷ்டங்களை தாண்டி இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா, தீபா வந்திருக்கா பார், எத்தனை கஷ்டங்களை தாண்டி எல்லைகளை மீறி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்திருப்பா, அவளுக்கு இனிமே இதோடு இந்த திருஷ்டியே நீங்கட்டும், போ மீனாட்சி போய் ஆரத்தட்டை எடுத்துட்டு வா, தீபா இன்னைக்கு தான் இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வீட்டுக்குள்ளே வர்றா, இனிமேலாவது அவள் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து நல்லா இருக்கணும், போமா போய் ஆரத்தட்டை எடுத்துட்டு வாங்குறாங்க. மீனாட்சியும் போய் ஆரத்தட்டை எடுத்துட்டு வந்து தீபா தான் வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு கார்த்திக்கும் கீதாவுக்கும் சேர்த்து ஆரத்தி சுற்றி உள்ளே கூப்பிடுறாங்க.
கீதா
வரும்போது ஐஸ்வர்யாவை முறைச்சிக்கிட்டே வராங்க. ஐஸ்வர்யாவுக்கு கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அச்சோ இவ பார்க்கறத பார்த்தா நிச்சயமா இவ தீபாவே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து நழுவலாமான்னு பார்க்குறாங்க. விடுவாங்களா? கார்த்தியும் கீதான் தான் பிளான் பண்ணியே வந்திருக்காங்களே, இந்த ஐஸ்வர்யாவை அப்படியே பிழிஞ்சு எடுத்து உண்மைகளை கறக்கறக்கு தானே வந்திருக்காங்க. அதனால ஐஸ்வர்யாக்கா கொஞ்சம் நில்லுங்க அப்படிங்கிறாங்க கீதா.
அச்சோ
தீபாவே கூப்பிட்டு நிறுத்துறாளே, இப்போ உண்மை எல்லாரும் முன்னாடியும் உடச்சிடுவாளா அப்படின்னு பயந்துக்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க ஐஸ்வர்யா.
என்ன
அக்கா நான் வந்திருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு என்னை பார்க்காம போறீங்களே, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுக்காங்கிறாங்க. ஐயோ இத்தனை பேர் இருக்கும்போது இவங்க எல்லாரும் வாய் நம்ம வரவேற்கும் போது என்கிட்ட மட்டும் தனியாக பேசணுங்கிறாளே, இவ்வளவு நாள் கழிச்சு வந்தவ என்னை தனியாக கூப்பிட்டு போய் கும்மி அடிச்சிடுவாளோன்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
என்ன?
அக்கா நான் உங்ககிட்ட தான் பார்க்கணும் பார்க்கணுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்க்கா, வாங்க உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு கைப்பிடிச்சி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. என்னக்கா ஐஸ்வர்யாக்கா என்னை பார்த்ததும் உங்களுக்கு வாயே எலும்புல போல இருக்குங்கிறாங்க. தீபா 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 அது வந்து வந்துங்கிறாங்க. சொல்லுங்கக்கா, மலை உச்சியில் நான் நிற்க நீங்கள் பின்னாடி வர, அதுக்கப்புறம் நடந்ததை நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.